நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக சமூக ஆய்வாளர் திருமிகு ஷெரீப் அஸ்கர் அலி நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திராவிடம் 2.0 தேசத்தின் வழிகாட்டி அப்படிங்கிற புத்தகத்தை நீங்க எழுதியிருக்கிறீங்க. இந்த புத்தகத்தை நீங்க எழுதுறதுக்கான நோக்கம் என்ன?
இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கான நோக்கம் வந்து கடந்த 55 ஆண்டுகளாகவே திராவிட ஆட்சி தான் தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. இந்த 55 ஆண்டுகளில் வந்து தமிழ்நாடு பல படிகள் முன்னேறி இருக்குது, பல வகையிலையும் முன்னேறி இருக்குது. ஆனால் வந்து இந்த முன்னேற்றங்கள் எப்படி அந்த அன்றைக்கு இருந்த சமகால ஊடகங்கள் பெருசாக பேசலை. அப்போ இருந்தே வந்து அண்ணாவுடைய ஆட்சியை பற்றியோ, கலைஞர் ஆட்சியை பற்றியோ, எம்ஜிஆர் ஆட்சி பற்றியோ அவங்க வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கலாக தான் பேசுகிறாங்களே தவிர அவங்க பீரியடில் நடந்த அந்த சமூக பொருளியல் காரணிகளை வந்து பேசலை. அதனால் அது நமக்கு ஒரு ஆவரேஜான ஆட்சியாக தான் தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கி வளர்ந்து நிற்கும் போது அது தேசத்துக்கே வழிகாட்டுற அளவுக்கு தமிழ்நாடு டெவலப் ஆகிருக்குது. இது ஒரு நாளில் நடக்கலை, 55 ஆண்டுகளில் இது படிப்படியாக நடந்திருக்குது. இது எப்படி படிப்படியாக நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து எந்த ஒரு பெரிய ஊடகங்களும் நமக்கு வந்து காட்சிப்படுத்தலை, எழுத்து ஆவணமாகவும் மாற்றலை. அதை நம்ம செய்வோம் அப்படிங்கிற ஆவலில் தான் நான் இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன். நான்
இந்த சமகாலத்துல வந்து திராவிடம் பற்றிய ஒரு புரிதல் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு அதை பெருசா வந்து யாரும் எடுத்துக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா திராவிடத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறதே சில பேருக்கு என்னன்னு தெரியல. திராவிடத்து மேல ஒரு முரண்பாட கருத்துக்களை வைக்கிறாங்க. திராவிடம் தான் நம்மளை அழிச்சு ஒழிக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்க ஒரு காலகட்டத்துல திராவிடம் பற்றிய புரிதலை ஏற்படுத்த இன்றைய கால தலைமுறைக்கு தவறப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அது திராவிடத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடக்குது. அது வந்து அது நல்லாவே தெரியுது. திராவிடத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல். இப்போ அதை வந்து நியாயப்படி அந்த தாக்குதலை வந்து தற்காத்துக்கிறதுக்காக தான் இது மாதிரியான எழுத்துக்கள் இன்றைக்கி தேவைப்படுது. அதை நான் செஞ்சிட்ருக்கிறோம். என்னை மாதிரி பலரும் இன்றைக்கி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து திட்டமிட்டதான் தாக்குதல் தான். திராவிடத்தை பற்றி திட்டமிட்டு தான் அவங்க பேசுகிறாங்க.
இல்ல, அதான் சொல்றேன்.
ம் ம் ம்
என்னன்னா இன்னைக்கு பெரிய மூத்தவர்கள் தான் வந்து திராவிடம் பத்தி பேசுறாங்களே தவிர இளைய தலைமுறையினர் வந்து ரொம்ப சொற்பமான அளவுல பேசுற மாதிரி தானே தெரியுது.
ம் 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 இல்லை, இது வந்து காலப்போக்கில் மாறும். இப்போ உதாரணத்துக்கு மதிவதினி மாதிரியான இளமையான ஒரு புதிய ஆட்கள்லாம் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க கிளம்பி வந்திருக்கிறாங்க. இது எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குது.
இது மாதிரி புதுசாக வருவாங்க. கண்டிப்பாக வந்து அவங்க அந்த ஏஜ் குரூப்புக்கு இருக்கிற மாதிரி அவங்க வந்து திராவிடத்தை கொண்டு போய் சேர்த்துவாங்கங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இந்த புத்தக வாசிப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து எல்லாத்தையுமே இணைய வழியில தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில இன்னைக்கு தலைமுறை மாறி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு யாருமே இன்னைக்கு பெருசா வந்து புத்தகத்தை போய் தேடி படிக்கிற அளவுக்கு நேரத்தை செலவிடுற மாதிரி தெரியல. என்னன்னா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் தலைமுறையாக தான் இன்னைக்கு இருக்குது. ஒரு யூடியூப் வீடியோவை எடுத்து பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டா போதும், ஓகே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியாப்பட்ட தலைமுறை கிட்ட திராவிடம் பத்தி எப்படி சேர்க்க போறீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது புத்தக வாசிப்பே கம்மியாக இருக்கிற சூழலில் நீங்கள் எப்படி திராவிடத்தை கொண்டு போய் சேர்த்துவீங்க அப்படின்னு நல்லா கரெக்டான கேள்வி கேட்டிருக்கிறீங்க. சொல்லப்போனால் புத்தக வாசிப்பு இருந்த காலகட்டத்தை விடவும் இன்றைக்கி இருக்கிற விஷுவல் மீடியா, சோசியல் மீடியா காலகட்டத்தில் திராவிடத்தை வெகு வேகமாக கொண்டு போய் சேர்க்கலாம். காரணம் வந்து புத்தக வாசிப்பு, புத்தகத்திற்கான தயாரிப்புங்கிறது குறிப்பிட்ட செக்டார் கையில் தான் இருந்தது. அந்த அந்த எழுத்துக்களை கையில் வச்சுருந்தவங்க பூரா திராவிடத்துக்கு எதிரானவங்களாக தான் இருந்தாங்க. ஏன்னா வெளியே சொல்ல மாட்டாங்க, அவங்கெல்லாம் நடுநிலையாளர்கள் அப்படின்றவாங்க ஒரே வார்த்தையில். நாங்கள் வந்து நடுநிலையாக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஜெயகாந்தன் உட்பட கண்ணதாசன் உட்பட எல்லாமே வந்து இப்போ நெடுமாறன் உட்பட திராவிடத்துக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை எல்லாத்தையுமே வந்து நடுநிலையாளர்கள்னு சோ மாதிரி ஆட்கள் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் வந்து எழுத்து அவங்க கையில் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எழுத்து எல்லா கைக்கும் வந்துருச்சு, சோசியல் மீடியா வந்துருச்சு, டிஜிட்டல் மீடியா வந்துருச்சு. யார் வேணால் கருத்து சொல்லலாம், அதாவது விவரம் தெரிஞ்சவங்க கருத்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சு. அதனால் வந்து முன்னை விடவும் 10 மடங்கு 20 மடங்கு வேகமாக கொண்டு போய் சேர்த்தலாம் திராவிடத்தை. அந்த நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி வலைதளத்தில் அதான் நடந்துகிட்ருக்கு. வாசிப்பு குறைஞ்சனால திராவிடத்தோட வீச்சு குறைஞ்சிருங்கிறது நம்மளாம் ஒரு கெஸ் பண்ணுற விஷயமே தவிர, ஆனால் வாசிப்பு குறைஞ்சு மல்டிமீடியா காலத்தில் திராவிடம் இன்னும் விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் எங்கள் நம்பிக்கை. அப்படி தான் இது இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு.
திராவிடம் என்றாலே வெறும் தெலுங்கு பேசக்கூடிய மக்களுக்கானது மட்டும்தான், அது தமிழ் மக்களுக்கானது அல்ல அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் தமிழ்நாட்டுல போய்கிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு இதுக்கு இந்த மாதிரியான ஒரு அதை இக்னோர் பண்ண வேண்டிய கேள்வி அப்படி தான் நான் பார்க்குறேன். அதை நான் அது வந்து ஒரு இக்னோர் பண்ண வேண்டிய கேள்வி. நம்ம அந்த கேள்விக்கு இல்லை, அது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான கேள்வி.
ஏன் இக்னோர் பண்ண வேண்டிய கேள்வி? ஏன்னா வந்து ஒரு பாராமீட்டர் வைக்கிறாங்க.
அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவதூறை தான் கேள்வியாக மாற்றுறாங்க அவங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அவங்க வந்து ஏதோ அது அந்த தலைவரெல்லாம் வந்து தெலுங்கு பேசுகிறதுனால அது தெலுங்கு கட்சி, வில்லு எடுத்தவங்களாம் வில்லங்கிற கதையாக இருக்குது இது. அதனால் வந்து அது அந்த அந்த கேள்வியை இக்னோர் பண்ணிவிட்டு நம்ம வந்து மக்கள்கிட்ட பேசலாம். நம்ம அந்த மாதிரியான கேள்வி கேட்குறவங்கள்ட்ட பேச தேவையில்லை.
சரி, திராவிடம் என்றால்
திராவிடம் என்றால் அனைவருக்கும் பங்கிட்டு தர்றது தான். அதிகாரத்தை வந்து எல்லா மட்டத்திலையும் கொண்டு போய் சேர்த்துறது தான் திராவிடம். ஒரு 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 பீரியடில் சமஸ்கிருதம் படித்தா தான் நீ டாக்டராக முடியுங்கிற ஒரு பிற்போக்குத்தனமான கருத்து சூழல் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை நீதி கட்சி தான் மாற்றிச்சு. திராவிடத்துடைய முன்னோடியான நீதி கட்சி தான் பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம். அவங்க தான் வந்து சமஸ்கிருதத்தை அந்த இங்கிலீஷ்காரன் பீரியடில் வந்து அதை வந்து அவங்க மாற்றுறதுக்கு எல்லா வகையிலையும் கோரிக்கை வச்சு அதை மாற்றினாங்க. சமஸ்கிருதத்துக்கு மருத்துவத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு கிரிட்டீரியா அவங்க வச்சுருந்தாங்க. அதை உடைச்சது திராவிடம். அதுக்கு பிறகு தான் எல்லாமே மருத்துவர் ஆகலாம் அப்படிங்கிற சூழல். இப்போ உங்களுக்கு இது சமஸ்கிருதம் தெரியுமா? தெரியாது. எனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒரு கம்யூனிட்டிக்கு சமஸ்கிருதம் கண்டிப்பாக தெரியும். அந்த எந்த கம்யூனிட்டின்னு உங்களுக்கே தெரியும். அவன் மட்டும்தான் டாக்டர் ஆக முடியுமா? நம்மளாம் ஆக முடியாதா? அந்த சூழலை உடைச்சது திராவிடத்தின் முன்னோடியான நீதி கட்சி தான். அதோடைய நோக்கம் வந்து அனைவருக்கும் எல்லா விஷயங்களும் அனைவருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் திராவிடம். சமூக நீதி அதுதான்.
அதுவும் இல்லாம இன்றைய காலகட்டத்துல வைக்கப்படுற ஒரு மிகப்பெரிய விமர்சனம், திராவிடம் என்றாலே வெறும் தந்தை பெரியார், அண்ணான்னு சொல்றாங்க, கலைஞர்னு சொல்றாங்க, இவங்களை மட்டும் தான் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் உழைச்சாங்களே, அந்த தலைவர்கள் எல்லாம் கொண்டாடவே மாட்டாங்க. ஏன் தமிழ்நாட்டுல வேற தலைவர்களே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகளை முன்வைக்கிறாங்க.
இது இது வந்து எப்படி யார் உரத்து பேசுனாங்களோ அவங்கள தானே சொல்ல முடியும். இப்போ பெரியார் வந்து தன்னுடைய 94 வயசு வரைக்குமே கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகள் சமூக நீதிக்காக உழைச்சார், பாடுபட்டார். அவர் தானே பேச முடியும். லயன் ஷேர் யாருக்கோ அவங்கள தான் நம்ம சொல்ல முடியும்.
அயோத்திதாச பண்டிதரை பேசலாமே.
இல்லை, அதுவும் இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல, இன்றைக்கி மணிமண்டபம் கட்டி இருக்கிறாங்கல்ல, இந்த கவர்மெண்ட் கட்டி இருக்குல்ல, அவங்கள இக்னோர் பண்ணலையே. அவர் 1885களில் அவர் எமர்ஜ் ஆகிறாரு. ரெட்டமலை சீனிவாசனையும் இன்றைக்கி வந்து ரீகால் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் ரீகால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது அது காலகட்டம் அது. இது மாதிரியான கேள்வி வரும்போது அவங்க அதை வந்து ரீகால் பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம்,
தற்போது திராவிடம் 2.0 அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக அதனுடைய கொள்கை எதிரிகள் வலுவாக வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், குறிப்பா சொல்ல போனா பெரியாரிஸ்டுகள் தங்களுடைய பணிகளிலிருந்து கொஞ்சம் சோர்ந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அது எப்படி பாக்குறீங்க?
கரெக்டு தான். அது கண்டிப்பாக சோர்ந்து தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டு காலம் வந்து பெரியாரிஸ்டுகள்லாம் வந்து அந்த ஹார்ட்கோர் சமூக நீதிங்கிறத விட்டுட்டு தனித்தமிழ், வேறு இந்த மாதிரி தமிழ் தேசியம், ஈழ விடுதலை அப்படிங்கிறான விஷயங்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்குள்ளே போயிட்டு லாக் ஆகிட்டாங்க. அது வெளியே வர முடியல அவங்களால. அவங்க வந்து ஆக்சுவலாக வந்து சமூக நீதியை பற்றியும் வேறு வேறு விஷயங்களை பற்றி தான் அவங்க பேசியிருந்திருக்கணும். ரெண்டாவது வந்து பெரியாரிஸ்டுகள் வந்து கடவுள் இல்லைங்கிற அந்த ஒற்றை வார்த்தையை மட்டுமே திரும்ப திரும்ப ப்ரொமோட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு சிக்கல். அது எல்லாமே ஒரு இதில் போய் லாக் ஆகிருக்கிறாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட இதில் அதில் போய் லாக் ஆகிருக்கிறாங்க. இவ்வளவோ விஷயங்கள் பெரியார் பேசியிருக்காரு, அம்பேத்கர் பேசியிருக்காரு, எல்லாமே பேசியிருக்கிறாங்க. இதில் குறிப்பாக பெரியார் பெண்ணுரிமையை பற்றி பேசியிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. நமக்கு வந்து எடுத்த உடனே பெரியார்னா கடவுள் இல்லை அப்படின்னா அப்புறம் அதோடு முடிஞ்சு போயிடுது. கிட்டத்தட்ட ஒரு பீரியடில் பெரியார் திடல்லாம் வந்து வியாழக்கிழமையான கூட்டம் நடத்துவாங்க. பார்த்தா ஏதோ பஜனை படம் மாதிரி தான் இருக்கும். நான்லாம் நிறைய முறை போயிருக்கிறேன். அப்படியே ரொம்ப ராவாக போயிட்டுருக்கும். ஒரு மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்காது அவங்களுடைய இது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் அவங்க வந்து வேறு விதமாக மாறி இருக்கிறாங்க. தலைமுறை மாறுது. புதிய தலைமுறை கைக்கு, பெரியார் கைக்கு வரும்போத அவங்க படிச்சுட்டு அவங்க வேறு விதமாக கொண்டு வர்றாங்க. அதை இன்றைக்கி வந்து முன்னை விடவும் பெரியாரிஸ்டுகள் வந்து இளம் பெரியாரிஸ்டுகள் வேகமாக இருக்கிறாங்க. அது அந்த வேகத்தை வந்து எதிராளிகள்னால தாங்க முடியல. அதனால் அவங்க மேலும் மேலும் பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதையும் நம்ம இக்னோர் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சரியாக போயிடும்.
இல்ல, நான் ஏன் இந்த கேள்வியை நான் கேட்கிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு தந்தை பெரியாரோடைய சிலையை நான் அவமதிப்பேன், சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு எதிராக 2018 காலகட்டத்துல மிகப்பெரிய கொந்தளிப்பு தமிழ்நாட்டுல இருந்தது.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு சர்வசாதாரணமாக சிலை அவமதிப்பு அரசியல்ங்கிறது பெரியார் தொடங்கி கலைஞர் வரைக்கும் நீங்க நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப பெரியார் பெரிய அளவுல களம் காணல அப்படிங்கிறனாலதான் இந்த கேள்வி வருதுன்னு நான் பாக்குறேன்.
இல்லை, அந்த சிலை அவமதிப்புங்கிறது வந்து அவங்க ஒரு அடையாளமாக தான் பண்ணினாங்க. அதுக்கான பலனையும் அனுபவிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு தான் பெரியாருடைய அந்த அவருடைய பிறந்த தினத்துக்கான முக்கியத்துவமே அதிகமாச்சு. இணையதளத்துலாம் அது வரைக்குமே ஒரு ஒரு வெறும் சடங்காக மட்டும் இருந்தது. அந்த செப்டம்பர் 17 வந்து மிகப்பெரிய கொண்டாட்டமாக மாறுச்சு. அது 2017, 18, 19 பீரியட்லாம் பெரியாருடைய பிறந்த நாளுங்கிறது இணையவழியில் மிகப்பெரிய கொண்டாட்டமாக அது மாறுச்சு. அதனால் வந்து அப்புறம் அதுக்கு பிறகு அதே அவங்க ஒரே உத்தியில் தான் இருக்கிறாங்க. சிலை அவமதிப்புன்னு ஒரு முறை செஞ்சால் கோபம் வரும். அதே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம அதை இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். சிலை முக்கியம் இல்லை, அந்த சிலையில் இருக்கிற மனுஷன் என்ன சொன்னார் அதுதான் முக்கியம். அந்த சிலைக்கான பீடத்துக்கு கீழே அவர் என்ன எழுதியிருக்கிறாங்க அதுதான் நம்ம பார்க்கணும். சிலைங்கிறது அது ஒரு ஸ்தூல வடிவமான ஒரு அது அக்ரணியான விஷயம். நம்ம அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் தர தேவையில்லை.
சிலை
ஆனா அப்போ 2018ல ஏன் கொந்தளிப்பு வந்துச்சு பெரியார் சிலையை உடைச்சது?
இல்லை, அது வந்து இது வரைக்கும் நடக்காததுல அது ஒரு கல்ச்சுரல் ஷாக். அது இது வரைக்கும் யாரும் அப்படிலாம் இப்போ தமிழ்நாட்டுக்கே புதுசு. அது அதை உடைப்பேன் இதை உடைப்பேங்கிற கல்ச்சரே இல்லையே. உடைக்கிற கல்ச்சரு தமிழ்நாட்டில் கிடையாது, வடநாட்டில் தான் இருக்குது. உடைக்கிற கல்ச்சர் வந்து இங்கே கிடையாது. அதனால் அது எமோஷ்னலாக வர்றாங்க. ஆனால் என்னடா இதையே உடைக்கிறேங்கிறான் அப்படின்ட்டு தான் எமோஷ்னல் வர்றது. திரும்ப திரும்ப உடைச்சான்னா சரியாக போயிடும். அது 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 ஏதோ வீடு வாசலை இடித்து கட்டுற மாதிரி தான் அது. அது என்னமோ பண்ணிட்டு போகிறான், நம்ம வந்து அவருடைய கொள்கையை மட்டும் பேசுவோம் அப்படின்னு பெரியாரிஸ்டுகள் வந்து முழுக்க இன்றைக்கி.
சமரசம் செஞ்சுக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லை சமரசம் அல்ல, அது சமரசம் அல்ல. அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவனை இக்னோர் பண்ணுறது. இக்னோர் பண்ணிவிட்டு இவங்க வந்து களப்பணியில் இன்னும் வேகமாக போகிறாங்க. இன்னும் வேகமாக எப்படி பெரியாரை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறையா இங்கிருந்து வெளியே கொண்டு போகிறது, பெரியாரை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிற மொழிகளுக்கு கொண்டு, இதெல்லாம் இன்றைக்கி இப்போ தான் நடக்குது. இன்றைக்கி வந்து மராட்டியில் பெரியாரை பற்றி புக்கு வெளியாகிருக்கு, ஹிந்தியில் வெளியாகிருக்கு. முதல் இங்கிலீஷில் போகிறதே பெரிய விஷயமா இருந்தது. இன்றைக்கி வந்து பிற மொழிகள்லேயும் பெரியாருடைய கருத்துக்கள் வந்து போகுது. எப்படி நம்ம அம்பேத்கரை படிக்கிறோமோ அது மாதிரி அங்கே இருக்கிறவங்க லெஃப்டிஸ்ட்டுகள், ஆக்டிவிஸ்ட்டுகள்லாம் வந்து பெரியாரை படிக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க சிறுக சிறுக கொண்டு போய் சேர்த்துவாங்க. அவர் இந்தியா முழுமைக்குமான ஒரு ஆளுமையாக பெரியார் மாறுவார், அந்த நம்பிக்கை இருக்குது.
இப்போ திமுகவினுடைய அரசை சுத்தி பல கட்சிகள் இன்னைக்கு உருவாயிட்டு வந்துட்டே இருக்குது. இப்போ உருவாகி வந்த புது கட்சியா இருக்கக்கூடிய தாவேக்காவா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் சரி, bjp சரி, அதிமுக சரி, இவங்க எல்லாருமே இருக்கிற ஒரு காலகட்டத்துல 2026 தேர்தல்ல எப்படி திமுக அரசு எதிர்கொள்ள போகுது, எப்படி திமுக எப்படி தன்னுடைய வாக்குகளை தக்க வச்சுக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு புது சக்தியா விஜய் உருவாயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப, அதுவும் இல்லாம அவர் திராவிடத்தை முன்னிலைப்படுத்துறாரு. அப்படி இருக்கிறப்ப திமுகவுக்கு அது ஒரு சவாலா தானே இருக்கும். ஏன்னா சிறுபான்மையினருடைய வாக்கு சிதறடிக்கப்படும் தானே இருக்கும். அப்போ அந்த அந்த வாக்குகளை எப்படி திமுக தக்க வச்சுக்க போகுது?
இல்லை, பல கட்சி ஜனநாயகம்ங்கிறது நல்லது. பல கட்சிகள் இருக்கிறது இந்திய ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து எத்தனை கட்சி வேணால் வரட்டும், யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கட்டும், ஆனால் அவங்கள்ட்ட வந்து அந்த கோர் விஷயங்கள் வந்து ஒழுங்காக இருக்கணும். பெரியார் படத்தை வச்சுட்டா மட்டுமே அவங்கள வந்து நம்ம பகுத்தறிவாதியாவோ பெரியாரிஸ்டாவோ எடுத்துக்க முடியாது. அவர் சொன்ன சமூக நீதி அவங்கள்ட்ட இருக்குதான்னு பார்க்கணும், அவங்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். கொள்கை அடிப்படையில் அவங்க சமூக நீதியோடு இருந்தாங்கன்னா நம்ம அவங்கள ஆதரிக்கலாம், அவங்கள வந்து ஒரு அரசியல் கட்சியாக கன்சிடர் பண்ண முடியுமே தவிர, பெரியார் படத்தை வச்சுட்டு பெரியார் படத்தை வச்சுட்டாரு, நான் வேலு நாச்சியார் படத்தை வச்சுட்டாருன்னு கொத்துக்கறி கைமா மாதிரி அதில் ஒன்று இதில் ஒன்று வச்சுட்டாலாம் அது ஒரு அரசியல் கட்சியாக மாறிடுறாது.
வேலுநாச்சியார் பத்தி கலைஞர் அவர்களும் பேசியிருக்கிறாருல்ல.
இல்லை, பேசியிருக்கிறாரு சரி, கலைஞர் ஏன் பேசினார்னா வேலு நாச்சியாரை பற்றி தெரிஞ்சனால பேசுகிறாரு.
இவங்க வந்து அந்த பிம்பத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. பிம்ப அரசியல்லாம் இனிமேட்டுக்கு எடுபடாது தமிழ்நாட்டில். அது இதெல்லாம் எம்ஜிஆரோடு முடிஞ்சு போச்சு, விஜயகாந்தோடு முடிஞ்சு போச்சு. பிம்ப அரசியல்லாம் இனிமேட்டுக்கு இங்கே எடுபடாது. மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு அரசு என்ன செய்யுதுங்கிறது ஆண்களை விட பெண்கள் தெளிவாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு இன்றைக்கி நேரடியாக கொடுக்கப்படக்கூடிய மகளிர் உதவித்தொகையாகட்டும், பெண் கல்விக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகையாகட்டும், எல்லாமே வந்து இன்றைக்கி அவங்களுக்கு லைஃப்பில் வந்து பெனட்ரேட் ஆகுது, நேரடியாக அவங்களுக்கு பலன் அளிக்குது. அதனால் நேரடி பலன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அவங்க பைப்பில் என்ன கட் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக கட் பண்ண மாட்டாங்க. அடுத்து வந்து ஓட் பேங்க் வந்து இன்னும் திமுகவுக்கு இன்னும் அதிகமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. முன்ன விடவும் அதுக்கான சோர்சஸ்லாம் அதிகமாக தான் இருக்குது. இவங்க மீடியா ப்ரொபகண்டா பண்ணுற மாதிரி 26 எலெக்ஷன் வந்து சவாலாக இருக்கும் அப்படி அப்படி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க அவங்க சொல்கிற மாதிரி 200ங்கிறது கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது திமுகவுக்கு.
நிறைவாக ஒரு கேள்வி.
ம்
பெரியாரிய இயக்கங்கள், அதாவது திராவிட இயக்கங்கள் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா? திமுக அரசு இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கூலிங் பீரியட்ல இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்களா? அதாவது ஒரு ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
ம் ம் கூலிங் பீரியடுன்னா என்னன்னு எனக்கு
ஒரு செயல்பாடுகளே இல்லாத மாதிரி தெரியுது அப்படின்னு மக்கள் ஒரு பார்வை வைக்கிறாங்க.
சரி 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 சரி.
லைம் லைட்ல, அதாவது அதிமுக ஆட்சியில இருந்த ஃபயர் அவங்ககிட்ட இப்போ இல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
ஓ ம் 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 இல்லை, இப்போ எனக்கு தெரிஞ்ச சுபவியெல்லாம் முன்ன விட இப்போ வேகமாக பேசுகிறாரு. அவங்க சுபவிக்கு அடுத்து அவங்க உமான்னு ஒரு மேடம் இருக்கிறாங்க, அவங்க நிறைய பேசுகிறாங்க. இப்போ புதுசாக வந்தவங்க மதிவதினி நல்லா பேசுகிறாங்க. இன்னும் நிறையா பெரியாரிஸ்டுகள் நிறையா களத்தில் வந்து மீடியாக்களில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கருத்துக்களை கொண்டு போகிறாங்க.
அதுதான் சொல்றோம். அதிமுக காலகட்டத்துல இருந்த பெரியாரிஸ்டுகள், கொளத்தூர் மணியா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணன் அவர்களா இருக்கட்டும், இப்படின்னு பல பெரியாரிஸ்டுகள் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு அந்த இயக்கங்கள் எல்லாருமே இப்போ வந்து ஒரு சீமான் எதிர்ப்பு இடத்துலதான் பார்க்க முடியுது, வேற எங்கேயுமே பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்களே.
ஓ, சீமான் எதிர்ப்பு. ஆ ஆ இல்லை, அவர் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன்லாம் அவுடேட்டட் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க பீரியடெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது புதிய தலைமுறையே உருவாயிருச்சு இன்றைக்கி. அதனால் வந்து அவங்க ஏன் செயல்படலைன்னா நம்ம பார்க்க தேவையில்லை. அவங்க வந்து ஒரு பீரியடு செயல்பட்டு முடிஞ்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஐக்கானாக நிற்கிறாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அவங்களுக்கு பதிலாக களப்பணியில் வந்து புது புது ஆட்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் நமக்கு பேர் தெரியாத நிறையா பெரியாரிஸ்டுகள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து எல்லா ஊர்கள்லையும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மிடில் டவுன்லாம் வந்து அந்த பெரியாரிய கருத்துக்கள் வந்து போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அது இயல்புல இருக்குது. தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து அந்த சமூக நீதிங்கிற அந்த விஷயம் வந்து இயல்பாகவே இருக்குது. பசிச்சா ஒருத்தனுக்கு சோறு போடணுங்கிற அந்த ஒரு இன்டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து ஆரம்பிக்குது.
அதிலிருந்து ஆரம்பிக்குது. அதனால் வந்து ஒருத்தர் சொல்லும் போதே அந்த பெரியாரிய கருத்துக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு புரிஞ்சிருது. அதனால் அதை போய் நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள்ட்ட திணிக்க தேவையில்லை. இயல்புலே தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து பெரியாரிய சிந்தனை இயல்பிலே இருக்குது. அதை நம்ம தூண்டி விட்டாவே போதும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.